Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா இட்லியும் குருமாவோட ரெசிபி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக ஒரு 10 உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் வந்து ஒரு 5லேருந்து 6 விசில் வந்து விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு வெந்துகிட்டே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வந்து வெந்துருச்சு. இப்போ இதை ஆறட்டும், தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு ஒரு அரை மூடி வந்து தேங்காய் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம், நான் துருவியே போட்டுக்கிறேன். இப்போ அது கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா காரமான பச்சை மிளகா, அதனால் நான் 3 ஆட் பண்ணி அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பல் வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, அரை ஸ்பூன் வந்து சோம்பு, அரை ஸ்பூன் வந்து ஜீரகம். இதை ஆட் பண்ணி ஒரு கை அகலம் வந்துட்டு சட்னி கடலை இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கையகலம் வந்து எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், ரொம்ப கொர கொரன்னு வேண்டாம், ஒரு மீடியமான அளவுக்கு வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பேஸ்ட் இந்த அளவுக்கு வந்துட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள். அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் வந்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணி ஒரு கொத்து கருகாப்பில், 2 பச்சை மிளகா வந்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ளேவருக்காக மட்டும்தான் பச்சை மிளகா. இப்போ இது நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு இல்லை, கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும். இப்போ அது கூட ஒரே ஒரு குட்டியாக ஒரு தக்காளி வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணி இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த ஒரு பேஸ்ட்டும் மசாலா வந்துட்டு இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. ஒரே ஒரு சீக்ரெட் மசாலா வந்து நம்ம கடைசியில் ஆட் பண்ணுவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன மசாலா யூஸ் பண்ணுறேன், எதுக்கு யூஸ் பண்ணுறேங்கிறது வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன். இப்போ நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுட்டு தக்காளி குழையணும்னு அவசியம் கிடையாது, தக்காளி வெந்திருந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதுக்குள்ளே உருளைக்கிழங்கையும் நான் மசிச்சு எடுத்துட்டேன். உருளைக்கிழங்கை வந்து நீங்கள் கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை பாதி கட் பண்ணி பாதி மசிஞ்சும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபுல்லாகவே வந்துட்டு மசிச்சிட்டேன், 1க்கு 2ஆக மசிச்சிருக்கேன். இப்போ இதையும் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு இதை நல்லா கலக்கி விடலாம். ஏன்னா ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து சப்புன்னு இருக்கும், குழம்பு வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அது அந்தளவுக்கு ஃப்ளேவர் வந்து இறங்கியிருக்காது. இந்த மாதிரி கலக்கி விட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றுனீங்கன்னா உருளைக்கிழங்குல வந்துட்டு அந்த டேஸ்ட் வந்து இறங்கியிருக்கும். சாப்பிடும்போது உருளைக்கிழங்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக வந்துருக்கும். அதுக்காக தான் இந்த ஒரு 2 நிமிஷம் வந்து இந்த மாதிரி கலக்கி விடுறது. இப்போ மிக்சி ஜாரை கழுவி தண்ணி வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி நிறையாவே ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கடலை, தேங்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டிருக்கறதுக்கு குருமா வந்து நல்லா திக்காக தான் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கூடவே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கலக்கி விட்டுக்கிறேன். இப்போ இது கொதிச்சுட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து டைம் ஆகிடுச்சு. தம்பிக்கு நான் வந்து இட்லி கொடுக்கணும். அதனால் நான் வந்து சைட்லேயே இட்லியும் ஊற்றி வச்சுக்கிறேன்.
இப்போ தண்ணி காஞ்சிட்டு இருக்கு பாருங்கள், சூப்பராக தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளே குருமா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இட்லி ஊற்றி வச்சிட்றேன். இட்லி வாட்டுக்கு ஒரு சைடில் வெந்துகிட்டே இருக்கட்டும், குருமா வாட்டுக்கு ஒரு சைடில் கொதிச்சிட்டு இருக்கட்டும். ஈஸியாக சீக்கிரமாக வேலை முடிஞ்சிரும். கிச்சனில் வந்து நிற்க முடியல, அந்தளவுக்கு ஹீட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. காரம் பத்தலை அப்படின்னா நான் ஒரு சீக்ரெட் மசாலா போடுறேன்ல, சிக்கன் மசாலா, அதில் வந்துட்டு காரம் இருக்கும். அப்படி உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் லைட்டாக மிளகாத்தூளும் கூட போட்டுக்கலாம். நான் சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணுறேன். நீங்கள் இது நாள் வரைக்கும் சிக்கன் மசாலா போட்டு செஞ்சதில்லை அப்படின்னா ஒரு டைம் வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். மனம் தெரு வரைக்கும் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக அது கொதிக்க கொதிக்கவே நமக்கு பசியாகும். அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு குருமா தான் இது. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், உப்புமா, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு குருமா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா தான் ஃப்ளேவர் நல்லா இறங்கும். அதுக்காக இந்த ஸ்டேஜில் போட்டு ஒரு 2 கொதி விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. சைடில் வந்து இட்லி நமக்கு வெந்துகிட்டே இருக்குது. நம்ம சீக்கிரமாக குயிக்காக வேலையை முடிச்சுட்டு அந்த சைடு போயிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி வந்து சூப்பராக வந்து வெந்துருச்சு. நான் தொட்டு காமிட்டுறேன் பாருங்கள். இட்லி வந்து நல்லா கையில் ஒட்டாமல் இருக்குது, சூப்பராக வந்து வெந்துருச்சு. இட்லி மாவு ரெசிபி வந்துட்டு ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன். லிங்க் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் தம்பிக்கு அளவாக மட்டும் ஒரே ஒரு இட்லி மட்டும் எடுத்து தம்பி கூட்டி விட்டு நாங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து பிக்சர் வந்து நான் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும், சூப்பராக பஞ்சு மாதிரி வந்து இட்லி வெந்துகிட்டே இருக்குது. சூப்பராக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது ரெசிபி வேணுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.